அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 570வது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றிய தகவல்களை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கின்றோம். இதில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை இதில் தருகிறோம். முதலில் இஸ்ரேலில் இருந்து இஸ்ரேலிய மக்கள் பெரும்பாலாகவும் வெளியேறி கொண்டு இருக்கிறார்கள். அதன் பயனாக அதை எப்படி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், பல பிரிட்டிஷ் கம்பெனிகள் அங்கிருந்து தங்களுடைய கடையை மூடிக்கொண்டு தங்களுடைய ஊருக்கு திரும்புகின்றன. இதில் பிரிட்டிஷ் கம்பெனி வெர்ஜின் அட்லாண்டிக் என்ற கம்பெனி தன்னுடைய அலுவலகத்தை மூடியதோடு மட்டுமல்லாமல், இனி எப்போதுமே நாங்கள் டெல்லவியில் வந்து ஆப்ரேட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு போயிட்டு. ஆக இப்படி நிறைய முதல்ல இந்த கேபிட்டல் ஃப்ளைஸ் ஃப்ரம் இஸ்ரேல்னு வந்தது. அதாவது மூலதனங்கள் இஸ்ரேலிலிருந்து வெளியேறுகிறது. பெரிய பணக்காரன்லாம் ஓடி போயிட்டான், அங்கே இனிமே முதலீடு செய்வதற்கு ஆள் கிடையாது. இப்போ ஒவ்வொரு கம்பெனியாக க்ளோஸ் ஆகி இப்போ எந்த அளவுக்கு என்று சொன்னால், மக்கள் திணறி போய் கிடக்கிறார்கள், பதுங்கு குழியில் கிடக்கிறார்கள். ஆஃபீஸை திறந்து வச்சுக்கிட்டு நாங்களும் பதுங்கு குழியில் இருக்க முடியாதுன்னு சொல்லி ஒவ்வொரு கம்பெனியாக மூடுது. இது இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தை இன்னும் நாசமாக்கும். ஆனால் அதெல்லாம் தெரியாத அளவுக்கு ஏதோ ஒரு பெரிய பரபரப்பான யுத்தத்தை நடத்தி கொண்டிருப்பதாக சொல்லி அப்பாவி மக்களை கொலை செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அதை தவிர அது ஒன்றும் செய்ததில்லை. இப்போ அதே இதை அமெரிக்கா யமன்ல செய்யுது. யமன்ல நேற்று அன்சாரெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, எங்கள் அப்பாவிகளை கொலை செய்கிறத தவிர நீ இதில் சாதித்தது ஒன்றும் இல்லை. ஆனால் செங்கடலில் எல்லாமே ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில்லுக்கு வந்துட்டு எல்லா வெளியே உலக வியாபார கப்பல்களும் நாங்கள் செங்கடலோடு வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அன்லஸ் ஹூத்திஸ் வந்து ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும், அல்லது ஹூத்திஸ் வந்து எங்களுக்கு உத்தரவாதம் தர வேண்டும், எங்களை தாக்க மாட்டோம் என்று, அப்பொழுதுதான் நாங்கள் செங்கடலில் வருவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்போ இந்த ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது என்ன நடக்குது என்று சொன்னால், ரெண்டு தோல்வி, படுதோல்வி இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும். ஆனால் அப்பாவிகளுடைய பிணங்களை குவிப்பதில் இவர்கள் என்றைக்குமே சளைத்தவர்கள், அதைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது உலகம் விழித்து கொண்டிருக்கிறது. எல்லா நேற்று ஐசிஜிலையும் ஐசிஜேலையும் பயங்கரமான விவாதங்கள் நடந்திருக்கிறது. அதில் இந்த கூட்டுப்படுகொலை நடப்பதை, அதுவும் வல்லரசுகள் என்ற பெயரில் செய்து கொண்டு இருப்பதை உலகம் பார்த்து கொண்டிருப்பது சரியில்லை என்று. ஆனால் இந்த உலகத்தால் ஒன்றுமே செய்ய முடியல, ஒரு குழந்தையை கூட காப்பாற்ற முடியவில்லை. உலக மக்கள் அத்தனை பேரும் போராடுகிறார்கள், அத்தனை பேரும் தெருவில் நிற்கிறார்கள், அத்தனை பேரும் தங்களுடைய சாலிடாரிட்டி என்று சொல்லக்கூடிய தங்களுடைய ஒற்றுமையை பாலஸ்தீன மக்களோடு காட்டுகிறார்கள். ஆனால் விழும் பிணம், குழந்தைகளுடைய பிணம், தினமும் அனாதைகளாகிற குழந்தைகள், இப்படி அது பெருகி கொண்டு இருக்கிறது. அதை நிறுத்த முடியவில்லை. ஆக இந்த உலகத்தில் ஜனநாயகம், மக்கள் கருத்து, மக்கள் எண்ணங்கள், மக்கள் திரள் என்பதுக்கெல்லாம் பொருளற்றதாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு மாபெரும் வில்லன்கள், ஒன்று ட்ரம்ப்பு, ஒன்று நெத்தன்யாகு. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம்.